வாக்காளர் ஒருவர் வெளியில் ஓட்டு கேட்டு செல்லும் சத்தத்தை கேட்டு யார் என்று பார்க்கின்றார். டிராபிக் ஆகும் அளவிற்கு தமிழகத்தில் வசிக்கும் வடமாநில பெண்கள் ஊர்வலமாக ஓட்டு கேட்டு சென்றுள்ளனர். அவர்கள் ஓட்டு கேட்டு சென்றதை யாருக்கு என தெரிந்ததும் டிவில ஒரு மாதிரி காட்டுறாங்க, ஆனா நிஜத்தில் வட மாநிலத்தவர்களின் ஆதரவு மனநிலை வேறு மாதிரியாக உள்ளது என அவருக்கு ஆச்சரியம். உடனே அதனை தன்னுடைய செல்போனில் பதிவு செய்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அந்த காணொலியானது தற்போது வைரலாகி வருகிறது.
ஆ ஆ அதான் சொல்றேன். ஆ ஆ ஆ எவ்வளோ பெரிய ஊர்வலம் போறாங்க ஒரு மார்வாடி பொம்பளைங்க. எவ்வளோ பெரிய ஊர்வலம் போத்தியா? ரோடே டிராபிக் ஆயிடுச்சு. இங்க பாரு, எட்டி பாரு, இல்ல அப்படியே நிக்கிறாங்க பாரு ஜனங்க, போக முடியல. இவ்வளவு மார்வாடி பொம்பளைங்க ரோட்ல வந்துரே மார்வாடி வாழ்தா. வி கவி, ஏ கவி, ஃபுல்லா பாத்தியா? இப்படி வா. என்ன எஸ்கே உதயசூரியன்.